Simmam. இந்த சிம்ம லக்னத்திற்கு இந்த பண தேவைகள் பூர்த்தி ஆகணும், பணம் வந்து கையில தங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வருமானத்தை யார் கொடுப்பாங்க? சிம்ம லக்னத்தை பொறுத்தளவுல புதன் தான் வருமானத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அப்ப இந்த புதன் வருமானத்தை தர்றாரு அப்படின்னா நல்ல இடங்கள்ல இருக்கணும். முக்கியமா இந்த இடங்கள்ல இருந்தா புதன் வருமானத்தை கொடுக்க மாட்டாரு. அப்ப புதன் எந்த இடத்துல இருக்கணும்? சிம்ம லக்னத்திற்கு மகரத்திலேயோ அல்லது மீனத்திலேயோ புதன் இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா வருமானத்தை அவரால் கொடுக்க முடியாதுங்க. கொடுத்தாலுமே ஜாதகரால பயன்படுத்திக்க முடியாது. இந்த இங்க இருக்க எடுத்துக்கன்னா அவர் தேடுவார், எங்க இருக்கு அப்படின்னு தேடுவார். அதுக்கு சின்னதா ஒரு உதாரணம் சொல்லலாம். ஒரு கண்ணு தெரியாதவர் ஏதோ ஒரு நல்லது பண்றாரு. அந்த நல்ல பலனுக்கு மெச்சி அந்த சன்னியாசி என்ன பண்றாரு, அவருக்கு தான் வச்சிருந்த திருவோட்டை கொடுக்குறாரு. அந்த திருவோட்டை வாங்கினதுக்கு அப்புறம் இதை வச்சு நீ வாழ்நாள் பூரா வசதியாக வாழக்கூடிய அமைப்பை இதை வச்சிருந்தீங்கன்னா கிடைக்கும், இதை வச்சு நீ பொழைச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த திருவோட்டை கொடுத்துட்டு போயிடுறாரு. இந்த கண்ணு தெரியாதவர் என்ன பண்றாரு, இது திருவோடு தானே, இந்த திருவோடுல அப்படி என்ன இருக்க போகுது, சரி நம்ம இந்த திருவோடுல நம்ம பிச்சை எடுத்துக்கலாம் அப்படின்னு பிச்சை எடுக்கிறார். ஆனா அதை தெரியாமல் வந்த வழிப்போக்கர் அதை பார்த்துட்டு அது வந்து தங்க திருவோடு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. அவர் வந்து நான் உனக்கு பைசா தரேன், இந்த திருவோடை எனக்கு கொடுத்துடு அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு வந்து செலவுக்கு பணம் கிடைச்சா போதும் அப்படின்ட்டு அந்த திருவோடை அவர் கொடுத்துறாரு. அப்போ சாமி வரம் கொடுத்தால் கூட சில நேரங்களில் நம்ம வாய்ப்புகளை பயன்படுத்திக்குவோம், அதை பார்க்கவும் மாட்டோம், அதை நம்மளால பயன்படுத்திக்க தெரியாது அப்படிங்கிறத இந்த நிகழ்வுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்ப என்ன பண்ணணும், ஒரு ஜோதிடம் அப்படிங்கிற நிகழ்வை நம்ம படிக்கிறோம், நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா அதுல நமக்கு என்ன இருக்கு, நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத நம்மளால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். இந்த புதன் வந்து இந்த இடங்கள்ல இருந்தா நம்ம என்ன மாதிரியான தெய்வங்களை வழிபட வேண்டும் அப்படின்னா, பொதுவா இந்த சொர்ண அப்படின்னு சொல்லி பேர் இருக்கும். அந்த சொர்ண கணபதியாக இருக்கட்டும், சொர்ண லக்ஷ்மியாக இருக்கட்டும், சொர்ண புரீஸ்வரராக இருக்கட்டும், அல்லது சொர்ண பைரவராக இருக்கட்டும், இந்த சொர்ணம் தங்கம்னு சொல்லக்கூடிய பொன் வைத்தநாதர்னு கூட இருக்கும். அந்த மாதிரி ஆலயங்களுக்கு போய் அவங்க வழிபாடுகள் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த சிம்ம லக்னத்திற்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும். பணம் கையில தங்கும், வருவதற்கான வழிகள் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.